குழந்தைகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஏழாம் வகுப்பு கணக்கில் முதல் பருவத்தில் வரக்கூடிய பாடத்திலிருந்து பயிற்சி ஒன்று புள்ளி மூணு இருக்கக்கூடிய கணக்குகளை பார்க்கலாம். முதல்ல இருக்கக்கூடிய கணக்கு கோடிட்ட இடங்களை நிரப்புக. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர்ஸ் நான் உங்களுக்கு நோட்டில் செஞ்சு காமிக்கிறேன், சரியா? முதல் கோடிட்ட இடம் மைனஸ் எண்பது பெருக்கல் டேஸ் ஈக்குவல் டு மைனஸ் எண்பது. கேள்வியும் ஆன்சரும் ஒரே மாதிரி இருக்கு. ஒரு நம்பரை எந்த நம்பரால பெருக்குனா அதே நம்பர் ஆன்சரை கிடைக்கும்? திங்க் பண்ணி பாருங்க. எக்ஸாம்பிளுக்கு டூ இருக்கு, டூவே ஆன்சரா கிடைக்கணும். நாம இங்க ஒரு நம்பரால பெருக்கணும். எந்த நம்பர்? ஒன்று. ரெண்டை ஒன்னால பெருங்க ரெண்டு. எந்த நம்பரா இருக்கட்டும், நூறு. நூறு பெருக்கல் ஒன்று நூறு. ஆன்சர் மாறாது இல்லையா? ஸோ ஒரு நம்பரை ஒன்னால பெருக்கும் போது தான் அதே நம்பர் நமக்கு ஆன்சரா கிடைக்கும். அப்போ மைனஸ் எண்பதை ஒன்னால பெருக்குனா மைனஸ் எண்பது. ரெண்டாவது கேள்வி பார்க்கலாமா? மைனஸ் பத்து பெருக்கல் டேஸ் ஈக்குவல் டு இருபது. பத்தை எந்த நம்பரால பெருக்குனா இருபது? பயிற்று ரெண்டு இருபது. இங்க மைனஸ் இருக்கு, இங்க பிளஸ்ஸா இருக்கு. பெருக்கல்ல ரெண்டு மைனஸை பெருக்கும் போது அது என்னவா மாறிடும்? பிளஸ்ஸா மாறிடும். மைனஸும் மைனஸும் பெருக்கல்ல பிளஸ்ஸா மாறிடும். அப்ப இது என்ன ரெண்டா இருக்கும்? மைனஸ் ரெண்டு. இந்த மைனஸ் எண்களை, குறை எண்களை மட்டும் நாம பிராக்கெட்ல தான் போடணும். இல்லாட்ட பாருங்க, ரெண்டு குறியீடு பக்கத்துல பக்கத்துல இருக்கிற மாதிரி ஆயிரும். இந்த பெருக்கல் சிம்பலும் இந்த மைனஸ் சிம்பலும் ரெண்டு சிம்பல் பக்கத்துல போல இருக்கக்கூடாது. அதனால நம்ம எப்பவுமே இந்த குறை எண்ணை பிராக்கெட்டுக்கு உள்ள எழுதணும், சரியா? தேர்ட் கொஸ்டின், நூறு பெருக்கல் டேஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஐநூறு. நூறு ஐநூறு ஆயிருக்கு. நூறு எதால பெருக்குனா ஐநூறு? நூறு அஞ்சால பெருக்குனா ஐநூறு. எப்போ எப்படி இது மைனஸா இருக்கும்? இந்த நம்பர் பிளஸ்ஸா இருக்கு. அப்போ இந்த நம்பர் மைனஸா இருந்தாதான் ஆன்சரும் மைனஸா இருக்கும். பெருக்கல் கணக்கை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு நம்பர் மைனஸா இருந்தாலே அந்த ஆன்சர் இதில் தான் வரும், மைனஸ்ல தான் வரும். ரெண்டு நம்பர் மைனஸாக இருந்தால் ப்ளஸ் ஆகும். ஏதாவது ஒரு நம்பர் மைனஸாக இருந்தால் அது மைனஸ் தான். அது இந்த நம்பர் ஆகட்டும் இல்லை இந்த நம்பர் ஆகட்டும், ஏதாவது ஒரு நம்பர் மைனஸாக இருந்தால் ஆன்சர் மைனஸ் தான். ரெண்டு நம்பர் மைனஸாக இருந்தால் மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். ஃபோர்த்து கொஸ்டின் பார்க்கலாம். டேஸ் இன்டு மைனஸ் ஒன்பது சீக்குவல் டு நாற்பத்தஞ்சு. ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுன்னு நமக்கு தெரியும். இங்கேயும் மைனஸு, ஸோ ஆன்சர்லேயும் மைனஸு. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? எழுபத்தஞ்சை ஒரு நம்பரால் பெருக்கியிருக்காங்க, ஆன்சர் ஜீரோ. எந்த நம்பராக இருக்கும்? ஜீரோவை எந்த நம்பரால பெருக்குனாலும் ஆன்சர் ஜீரோ தான். ஜீரோ பெருக்கல் அஞ்சு ஜீரோ, ஜீரோ பெருக்கல் ஏன் ஆயிரம் போட்டால் கூட ஜீரோ தான். அப்போ இங்கே என்ன வரும்? ஜீரோ. ஒரு நம்பரை ஜீரோவில் பெருக்குன ஆன்சர் ஜீரோ. அப்போ கோடிட்ட இடம் எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாம நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய சரியா தவறா என கூறுக கணக்குகளை பார்க்கலாம். மூணு கணக்கு இருக்கு. நான் மூணு கணக்கை நோட்டில் எழுதி உங்களுக்கு விளக்கி காமிக்கிறேன். மூணு கேள்வியை நான் இப்போ எழுதியிருக்கேன். முதல் கேள்வி மைனஸ் பதினஞ்சு பெருக்கல் அஞ்சு ஈக்குவல் டு எழுபத்தி அஞ்சு. மைனஸ் பதினஞ்சை அஞ்சால பெருக்கி பாருங்களேன் என்ன கிடைக்குதுன்னு. ஐ அஞ்சு இருபத்தஞ்சு மீதி ரெண்டு, ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சு கூட ரெண்டு கூட ஏழு, எழுபத்தஞ்சு. நம்பர் கரெக்டாக இருக்கு. ஆனால் ஒரே ஒரு தப்பு இருக்கு. என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? மைனஸ். ஒரு நம்பர்ல மைனஸ் இருந்தால் ஆன்சர்ல மைனஸ் வரணும் இல்லையா? இங்க வரல. அதனால இந்த கணக்கு தவறு. அடுத்த கணக்கு பாருங்க. மைனஸ் நூறு பெருக்கல் ஜீரோ பெருக்கல் இருபது ஈக்குவல் டு ஆன்சர் ஜீரோ. சரியா தவறா? சரி. கொஞ்சம் முன்னாடி தான் பார்த்தோம். ஒரு நம்பரை ஜீரோவால் பெருக்குனா அந்த நம்பர் ஜீரோவா போயிடும். சரி, அது எவ்வளோ பெரிய நம்பரா இருந்தாலும் சரி, எத்தனை நம்பரா இருந்தாலும் சரி, அதனால இது சரி. அடுத்த கணக்கு பாருங்க. எட்டு பெருக்கல் நாலு ஈக்குவல் டு முப்பத்தி ரெண்டு. எண் நாலு முப்பத்தி ரெண்டு சரியா இருக்கு. ஆனா ஒரே ஒரு தப்பு மட்டும் இருக்கே. இங்க இந்த ஒரு நம்பருக்கு மைனஸ் இருக்கிறதுனால இங்கேயும் மைனஸ் வந்திருக்கணும், வரல. அதனால இது தவறு. மூணாவது கேள்வி பார்க்கலாமா? பின்வரும் பெருக்கற் பலனில் எவ்வகை குறியீடு இருக்கும்? என்ன கேக்குறாங்கன்னு கீழே வாசிக்கும் போது உங்களுக்கு புரியும். குறை முழுக்களின் பதினாறு முறை. குறை முழுக்கள்னா மைனஸ் நம்பர். மைனஸ் நம்பரை பதினாறு முறை பெருக்குனா ஆன்சர் பிளஸ்ல கிடைக்குமா மைனஸ்ல கிடைக்குமான்னு கேக்குறாங்க. அதாவது கொஞ்சம் முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, ரெண்டு மைனஸ் நம்பரை பெருக்குனா ஆன்சர் பிளஸ் ஆகும்னு. ரெண்டு அப்படிங்கிறது என்ன நம்பரு? இரட்டை எண். அப்போ ரெண்டு முறை பெருக்குனா உங்களுக்கு பிளஸ் ஆகும். அது மாதிரி நாலு முறை பெருக்குனாலும் பிளஸ். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இந்த மாதிரி இரட்டை எண்களுடைய முறையில நம்ம பெருக்கும் போது அந்த நம்பர்லாம் பிளஸ் நம்பரா மாறும். இந்த கணக்கு குறை முழுக்கள் பதினாறு முறை, பதினாறு அப்படிங்கிறது இரட்டை எண் இல்லையா? அப்போ இங்க பிளஸ் வருமா மைனஸ் வருமா? என்ன நம்பர் தான் வரும்? பிளஸ் குறியீடு தான் வரும். ஸோ ஆன்சர் அவ்வளவுதான், பிளஸ் குறியீடு. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா குறை முழுக்களின் இருபத்தி ஒன்பது முறை. இருபத்தி ஒன்பது ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணா? ஒற்றை எண். ஒற்றை எண்களுடைய வரிசையில வரும்போது அது கண்டிப்பா மைனஸ் நம்பர் தான். எப்படி இங்க பாருங்களேன், ஒரே ஒரு மைனஸ் வந்தா மைனஸ், இதே மாதிரி இந்த நம்பருக்கு கூட இன்னும் ஒரு மைனஸ் வந்துச்சுன்னா ரெண்டு வந்தால் ப்ளஸ், மீண்டும் மூணு வரும்போது ரெண்டு நம்பர் ப்ளஸ் ஆகிடுது இல்லையா, மூணாவது நம்பர் மீண்டும் மைனஸ் ஆயிடும். அப்போது ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று பதிமூணு பதினஞ்சு பதினேழு பத்தொன்பது இருபத்தொன்று இருபத்தி மூணு இருபத்தஞ்சு இருபத்தேழு இருபத்தொம்பது முப்பத்தொன்று இந்த மாதிரி எல்லாம் ஒற்றை எண்களுடைய அடுக்குகளில் வரும்போது மைனஸ் நம்பரு மைனஸ் நம்பராக தான் இருக்கும். ஒரு குறை எண்ணை நாம் இருபத்தி ஒன்பது முறை பெருக்கும்போது அதோட ஆன்சர் எப்படி தான் வரும்? ஒரு குறை எண் சிம்பிள் போட்டு தான் வரும். அதாவது இந்த சிம்பிளில் தான் வரும். சரியா? கேள்வி நாலு, பெருக்கற் பலனை காண்கன்னு சொல்லிக்கிட்டு ஒரு அஞ்சு கேள்வி இருக்கு. அஞ்சையும் நோட்டில் செய்கிறேன், பார்த்துக்கோங்க. முதல் கணக்கு பார்க்கலாம். மைனஸ் முப்பத்தஞ்சு பெருக்கல் இருபத்தி ரெண்டு. உங்க எல்லாருக்குமே பெருக்கல் கணக்குகள் தெரியும் அப்படின்னு நம்புறேன். இது சாதாரண பெருக்கல் தான். சாதாரணமாக பெருக்கிக்கிட்டு அதன் பிறகு சிம்பிள் பார்த்து போடணும். ஃபர்ஸ்ட் சாதாரணமாக பெருக்கிக்கலாமா? கால்குலேஷன் காலம் சைடில் போட்டிருப்பீங்கல்ல, அதில் இதை போடுங்க. முப்பத்தஞ்சு பெருக்கல் இருபத்தி ரெண்டு. ஃபஸ்ட்டு ரெண்டால் இது எல்லாத்தையும் பெருக்கணும்ல. ஐ ரெண்டு பத்து, மீதி ஒன்று, மூ ரெண்டு ஆறு கூட்டல் ஒன்று ஏழு, ஐ ரெண்டு பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று, மூ ரெண்டு ஆறு கூட்டல் ஒன்று ஏழு இல்லையா? ஜீரோ ஏழு ஏழு, எழுநூற்றி எழுபது ஆன்சர். இந்த பெருக்கல் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதன் பிறகு என்ன பண்ணணும்? இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ். ஒரு மைனஸும் ஒரு ப்ளஸும் ஆன்சர் இதில் தான் இருக்கும், மைனஸ். ஸோ அதோட ஆன்சர் மைனஸ் எழுநூற்றி எழுபது. சரியா? செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? செகண்ட் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா மூணு நம்பர் இருக்குது. அப்போது நீங்கள் உங்கள் பென்சில் எடுத்து இந்த கணக்கை செய்ய ஆரம்பிங்க. இப்போ நான் பாருங்கள், இந்த கணக்கை ஒரு முறை கூட எடுத்து எழுதுவோம். கணக்குலேயே ஆன்சர் பண்ண முடியாது இல்லையா? அப்போ மைனஸ் பத்து பெருக்கல் பன்னிரெண்டு பெருக்கல் மைனஸ் ஒன்பது. எதுக்காக எழுதினேன் அப்படின்னா, இது என்ன எழுதிக்கணும்? சொல்யூஷன். நீங்கள் தமிழில் எழுதும்போது தீர்வு அப்படின்னு எழுதிக்கலாம். ம் சரியா? அப்போது பென்சிலால் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு நம்பரு. பன்னெண்டாவது வாய்ப்பாடு உங்க எல்லாரும் தெரியும் இல்லையா? பன்னெண்டு பத்து எவ்வளவு? நூற்றி இருபது. மைனஸு ப்ளஸ் நம்பர், அப்போ என்ன வரும்? மைனஸு. அடுத்து என்ன சிம்பிள் இருக்குது? பெருக்கல் மைனஸ் ஒன்பது. நூற்றி இருபதை எதால் பெருக்க சொல்லியிருக்காங்க? ஒன்பது. நூற்றி இருபதை ஒன்பதால் பெருக்கலாமா? ஒன்பது பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, மீதி ஒன்று, ஓர் ஒன்பது ஒன்பது, ஒன்பது கூட்டல் பத்து, ஆயிரத்தி எண்பது. இப்போது இன்னொரு விஷயம் பார்க்கணும். இங்கேயும் மைனஸ் இங்கேயும் மைனஸ், ரெண்டு நம்பருமே மைனஸாக இருக்கும்போது பெருக்கல் அது ப்ளஸ்ஸாக மாறிடும். ப்ளஸ்ஸு போட்டாலும் தப்பு இல்லை, போடணுங்கிற அவசியமும் கிடையாது. ஒரு நம்பர் முன்னாடி நம்ம ப்ளஸ்ஸு போடாட்டா கூட அது ப்ளஸ் நம்பர்னு தான் அர்த்தம். சரியா?
தேர்டு கொஸ்டின் பார்க்கலாமா? மைனஸ் ஒன்பது பெருக்கல் மைனஸ் எட்டு பெருக்கல் மைனஸ் ஏழு பெருக்கல் மைனஸ் ஆறு. இந்த கணக்கை பார்த்த உடனே உங்களால் சொல்ல முடியுதா? நாலு நம்பருக்குமே மைனஸாக இருக்குது. அப்போ ஆன்சர் எதில் வரும்? ப்ளஸில் வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு நம்பர் இல்லையா? நாலுங்கிற ரெட்டை எண் இல்லையா? ரெட்டை அடுக்கில் இருந்தால் ஆன்சர் என்னவா மாறிடும்? ப்ளஸ்ஸாக மாறிடும். சரி, இப்போ நம்ம கேள்வியை ஒரு முறை எழுதிக்கலாம். தீர்வு மைனஸ் ஒன்பது பெருக்கல் மைனஸ் எட்டு பெருக்கல் மைனஸ் ஏழு பெருக்கல் மைனஸ் ஆறு. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டையும் பெருக்கலாம், அதன் பிறகு இந்த ரெண்டையும் பெருக்கலாம். ரெண்டு ரெண்டாக பெருக்கும்போது ஈஸியாக இருக்கும். ஒம்பது எட்டு எழுபத்தி ரெண்டு, மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். பெருக்கல் ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். இப்போ இந்த கணக்கு எழுபத்தி ரெண்டு பெருக்கல் நாற்பத்தி ரெண்டுங்கிற ஒரு கணக்காக மாறி இருக்கு. நம்ம பெருக்கிக்கலாம். எழுபத்தி ரெண்டு பெருக்கல் நாற்பத்தி ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ஏழு ரெண்டு பதினாலு இல்லையா? நாலு ரெண்டு எட்டு, ஏழு நாலு இருபத்தி எட்டு. எல்லாத்தையும் கூட்டுவோம். நாலு எட்டு நாலு பன்னிரெண்டு, மீதி ஒன்று, எட்டு ஒன்பது பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று, ரெண்டு கூட்டல் ஒன்று மூணு. அப்போ மூவாயிரத்தி இருபத்தி நாலு. நாலாவது கணக்கு மைனஸ் இருபத்தஞ்சு பெருக்கல் ஜீரோ பெருக்கல் நாற்பத்தஞ்சு பெருக்கல் தொண்ணூறு. இந்த கணக்கோட ஆன்சரை பார்த்த உடனே சொல்ல முடியும். நாலு நம்பர் இருந்தால் கூட. யாராவது கெஸ் பண்ணீங்களா? ம் இடையில என்ன நம்பர் பெருக்கிருக்கும்? ஜீரோ. எவ்வளோ நம்பர் இருந்தாலும் சரி, அதில் ஒரு நம்பரு ஜீரோவால் பெருக்குங்கன்னு சொல்லும் போதே அந்த மொத்த நம்பரோட ஆன்சர் ஜீரோவாக போயிடுது. மொத்தத்தில் நம்ம செஞ்சு பார்க்கணும் அவசியமே கிடையாது. டைரக்டாக அதுக்கு ஆன்சர் அது ஜீரோ. அடுத்த கேள்வி அஞ்சாவது கேள்வி, மைனஸ் இரண்டு பெருக்கல் பிளஸ் ஐம்பது பெருக்கல் மைனஸ் இருபத்தஞ்சு பெருக்கல் நாலு. தீர்வு. கேள்வி ஒரு முறை எழுதிக்கலாம். மைனஸ் ரெண்டு பெருக்கல் பிளஸ் ஐம்பது பெருக்கல் மைனஸ் இருபத்தி அஞ்சு பெருக்கல் நாலு. ரெண்டு ரெண்டு நம்பராக சேர்த்து பெருக்கிக்கலாம். ஐம்பதை ரெண்டால பெருக்குனா எவ்வளவு? ஐம்பது ரெண்டு நூறு இல்லையா? ஒரு மைனஸ் நம்பர் ப்ளஸ் நம்பர் பெருக்கும்போது மைனஸாக தான் இருக்கும். மைனஸ் நம்பரை ப்ராக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கலாம். தென் இடையில என்ன சிம்பிள் இருக்கு? பெருக்கல். இருபத்தஞ்சை நாலால பெருக்குனா இருபத்தஞ்சு ஐம்பது எழுபத்தஞ்சு நூறு இல்லையா? அப்போ நாலால பெருக்குனா நூறு. இது ஒரு மைனஸ், இங்கே ப்ளஸ், அப்போ ஆன்சர் மைனஸ்ல. நூறு நூறையும் பெருக்குனா ஈஸி எப்படி பெருக்கிக்கலாம்? ஒன்று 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 ரெண்டு மூணு நாலு ஜீரோ இருக்கா? இதை போட்டுக்கணும், அவ்வளோதான். மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஸோ பத்தாயிரம் தான் ஆன்சர். இந்த அஞ்சாவது கேள்வி, கீழுள்ளவற்றை சமமானவையா என சோதிக்க. சமம் எனில் அப்பண்பின் பெயரை கூறுக.
எட்டு மைனஸ் பதிமூணு பெருக்கல் ஏழு மற்றும் எட்டு மைனஸ் பதிமூணு பெருக்கல் ஏழு. பிராக்கெட் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பருக்கு, இங்கே செகண்ட் ரெண்டு நம்பருக்கு. இந்த ரெண்டையும் நம்ம செஞ்சு பார்க்கணும். ஒரே நம்பர் தான், பிராக்கெட் மட்டும் இடம் மாறி இருக்கு. இப்படி செஞ்சால் ஒரே ஆன்சர் கிடைக்குமான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணுவோம். அதன் பிறகு அதோடைய பண்பை நம்ம பார்க்கலாம். இந்த மூணு கணக்கையும் நோட்டில் செய்யலாம். இப்போ இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். எட்டு கழித்தல் பதிமூணு பெருக்கல் ஏழு மற்றும் எட்டு கழித்தல் பதிமூணு பெருக்கல் ஏழு. ஃபர்ஸ்ட் இதை எடுத்து பார்க்கலாம் நம்ம. தீர்வு ஃபர்ஸ்ட் எட்டு கழித்தல் பதிமூணு பெருக்கல் ஏழு என்ன ஆன்சர் வருதுன்னு பார்க்கலாமா? எட்டுல இருந்து பதிமூணு கழிக்க முடியாது. அப்போ பதிமூணுல எட்டை கழிப்போம். பதிமூணுல எட்டு போன அஞ்சு, பதிமூணோட சிம்பிள் மைனஸ்ங்கிறதால மைனஸ் அஞ்சு. அப்போ மைனஸ் அஞ்சு பெருக்கல் ஏழு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, மைனஸ் முப்பத்தஞ்சு, மைனஸ் இருக்கிறதுனால. இப்போ இந்த பக்கம் எடுத்து செஞ்சு பார்க்கலாமா? எட்டு கழித்தல் பதிமூணு பெருக்கல் ஏழு. எப்பவும் மேக்ஸில் பிராக்கெட் உள்ளே இருக்கக்கூடியதான் ஃபர்ஸ்ட் செய்யணும். அதனால தான் இங்கே இதை ஃபர்ஸ்ட் செஞ்சோம். ஸோ எட்டு கழித்தல் பதிமூணு பெருக்கல் ஏழு தொண்ணூற்றி ஒன்று வரும். தெரியாட்டா எழுதி பெருக்கிக்குவோம். ஏழு மூணு இருபத்தொன்று மீது ரெண்டு, ஓர் ஏழு ஏழு, ஏழு கூட்டு ரெண்டு ஒன்பது, தொண்ணூற்றி ஒன்று. எட்டுல இருந்து தொண்ணூற்றி ஒன்றை கழிக்க முடியாது. தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து எட்டை கழிங்களேன். பதினொன்றில் எட்டு போனால் எவ்வளவு? மூணு. இப்போ இங்கே என்ன இருக்கும்? எட்டு. ஸோ ஆன்சர் என்ன கிடைக்குது நமக்கு? எண்பத்தி மூணு. இங்கே என்ன கிடைச்சிச்சு? அதுவும் மைனஸ் எண்பத்தி மூணு. இங்கே மைனஸ் முப்பத்தஞ்சு, இங்கே மைனஸ் எண்பத்தி மூணு. சமமா? சமம் இல்லை. ஏன் சமம் இல்லாமல் போச்சு? இந்த கழித்தல் சிம்பிள் இருந்ததுனால. வெறும் பெருக்கலாக இருந்தால் இடம் மாற்றி பெருக்கினாலும் ஒரே ஆன்சர் தான் கிடைக்கும். கூட்டலும் பெருக்கலும் இடம் மாற்றி செஞ்சாலும் ஆன்சர் மாறாது. இந்த கழித்தல் வகுத்தல் எல்லாம் ஆன்சர் மாறுபடும். ஃபர்ஸ்ட் நாம ஃபர்ஸ்ட் கொடுக்கக்கூடியதை எடுத்து எழுதுவோம். மைனஸ் ஆறு மைனஸ் எட்டு பெருக்கல் மைனஸ் நாலு தான் செஞ்சு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பிராக்கெட் உள்ளே இருக்கிறதா ஃபர்ஸ்ட் செய்யணும். இதில் பார்த்தீங்கன்னா கழித்தல் கணக்கு மைனஸ் ஆறும் மைனஸ் எட்டும், மைனஸ் ஆறும் மைனஸ் எட்டும் எவ்வளவு? மைனஸ் பதினாலு இல்லையா? பெருக்கல் வெளியில மைனஸ் நாலு இருக்கு. பதினாலு நாலால பெருக்கணும். நாலு பதினாறு மீதி ஒன்று, ஒரு நாலு நாலு அஞ்சு, ஐம்பத்தி ஆறு. மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் ஐம்பத்தாறு. இதே ஐம்பத்தாறு இங்கே கிடைக்குதான்னு பார்க்கலாமா? மைனஸ் ஆறு மைனஸ் எட்டு பெருக்கல் மைனஸ் நாலு. எப்போவுமே பிராக்கெட் உள்ளதான் ஃபர்ஸ்ட் செய்யணும்.
எண்ணாலு முப்பத்தி ரெண்டு. இங்கே பெருக்கல்ல சொல்லியிருக்காங்க முப்பத்தி ரெண்டு. மைனஸ் இருக்கனால மைனஸ் முப்பதுன்னு சாதாரண பெரு ப்ராக்கெட் போட்டால் போதும். இப்போ பாருங்க, ஆறுல இருந்து முப்பத்தி ரெண்டை கழிக்கணும். மைனஸ் ஆறு. நல்லா பாருங்க, இந்த மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டுல ஆறு போனால் எவ்வளவு? இருபத்தி ஆறு. இங்கே ஐம்பத்தாறு கிடைக்குது, இங்கே இருபத்தாறு கிடைக்குது. சமமா? அப்போ இதுவும் சமம் இல்லை. மூணாவது கணக்கு மூணு பெருக்கல் மைனஸ் நாலு கூட்டல் மைனஸ் பத்து மற்றும் அதையே பாருங்க மூணால உள்ள பெருக்கியிருக்காங்க. மூணு பெருக்கல் மைனஸ் நாலு கூட்டல் மூணு பெருக்கல் மைனஸ் பத்து. இது சரியா தவறா அப்படின்னு நமக்கு பார்க்கலாம். இப்போ சமமா இருக்கான்னு பார்ப்போம். சரியா? தீர்வு மூணு பெருக்கல் மைனஸ் நாலு கூட்டல் மைனஸ் பத்து. இது செஞ்சு பார்க்கலாம். மூணு பெருக்கல் ஃபர்ஸ்ட் பிராக்கெட் உள்ள இருக்க கூட செய்யணும். மைனஸு மைனஸு கூட்ட சொல்லியிருக்காங்க. பத்து கூட்டல் நாலு பதினாலு, மைனஸ் பதினாலு மைனஸ் பதினாலு, பதினாலு பெருக்கல் மூணு, நாலு மூணு பன்னிரெண்டு, மீதி ஒன்று, ஒரு மூணு கூட்டல் ஒன்று நாலு. ஸோ ஆன்சர் ஒரு நாற்பத்தி ரெண்டு. ஒரு மைனஸ் இருக்கனால மைனஸ் நாற்பத்தி ரெண்டு. இதே நாற்பத்தி ரெண்டு இந்த பக்கம் கிடைக்குதான்னு நமக்கு பார்க்கலாம். மூணு பெருக்கல் மைனஸ் நாலு கூட்டல் மூணு பெருக்கல் மைனஸ் பத்து. ஓகே, ஈக்குவல் டு நாலு மூணு பன்னிரெண்டு மைனஸ் பன்னிரெண்டு கூட்டல் பைட் மூணு முப்பது மைனஸ் முப்பது ஈக்குவல் டு மைனஸ் மைனஸ் கூட்டும்போது மைனஸ் முப்பது கூட்டல் பன்னிரெண்டு நாற்பத்தி ரெண்டு மைனஸ் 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 நாற்பத்தி ரெண்டு. கூட்டலில் ரெண்டு மைனஸ் நம்பரை கூட்டும்போது கூட்டல் தான், பெருக்கல்ல ரெண்டு மைனஸ் நம்பரை பெருக்கும்போது ப்ளஸ்ஸாக மாறிடும். ஸோ இந்த ஒரு கான்செப்ட் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட்டலில் மைனஸு மைனஸும் மைனஸு, பெருக்கல்ல மைனஸு மைனஸும் ப்ளஸ்ஸு. அப்போ இந்த கணக்கு சமம். என்ன கேட்குறாங்க? இது என்ன பண்பு? சமம் எனில் என்ன பண்பு? என்ன பண்பு இது? பங்கீட்டு பண்பு. என்ன பண்பு இது? பங்கீட்டு பண்பு. பங்கீட்டு பண்பு எழுதிட்டோமா? என்ன பங்கீட்டு பண்பு? பங்கீட்டு பண்புல ரெண்டு இருக்கு. கூட்டலின் மேல் பெருக்கலின் பங்கீட்டு பண்பு, கழித்தலின் மேல் பெருக்கலின் பங்கீட்டு பண்பு. எது நடுவில் இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த கணக்குல பிளஸ் சிம்பிள். அப்போ கூட்டலின் மேல் என்ன கணக்கு? பெருக்கலின் பங்கீட்டு பண்புன்னு எழுதி முடிக்கணும். கூட்டலின் மேல், இடம் பத்தலைன்னு அப்படி எழுதுறேன், நீங்க சேர்த்து எழுதிக்கோங்க. மேல் சாரி பெருக்கலின் கூட்டலின் மேல் பெருக்கலின் பங்கீட்டு பண்புன்னு எழுதி முடிக்கணும். ஆறாவது கேள்வி பார்க்கலாம். கோடை காலத்தில் குளத்தில் உள்ள நீரின் அளவு ஒரு வாரத்திற்கு வெப்பத்தினால் இரண்டு அங்குலம் வீதம் குறைகிறது. இது ஆறு வாரங்களுக்கு நீடித்தால் நீரின் அளவு எவ்வளவு குறைந்திருக்கும்? கோடைக்காலம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால குளத்தில் உள்ள நீர் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு வாரத்துல ரெண்டு அங்குலம் குறையுது. அப்படின்னா ஆறு வாரத்துக்கு எவ்வளவு குறையும்னு கேட்குறாங்க. ஒரு வாரத்துக்கு கொடுத்துட்டு ஆறு வாரத்துக்கு கேட்கும்போது பெருக்க. ஒரு வாரத்தில் குறையும் நீர் ஈக்குவல் டு இரண்டு அங்குலம். அப்படியானால் இல்லை தேர்ஃபோர் ஆறு வாரத்தில் குறையும் நீர் ஒரு வாரத்துல ரெண்டு, ஆறு வாரத்துல ஆறு ரெண்டு பனிரெண்டு அங்குலம். எவ்வளோ அங்குலம் தண்ணி குறையும்? பனிரெண்டு அங்குலம் தண்ணி குறையும். அவ்வளோதான் ஆன்சர். ஏழாவது கேள்வி பார்க்கலாம். பெருக்கற் பலன் மைனஸ் ஐம்பதை தரக்கூடிய அனைத்து ஜோடி முழுக்களையும் காண்க. ஆன்சர் மைனஸ் ஐம்பது வர மாதிரி எந்த நம்பர்லாம் பெருக்கினா கிடைக்கும்னு கேட்குறாங்க. கொஸ்டின் நம்பர் ஏழு, ஆன்சர் மைனஸ் ஐம்பது கிடைக்கணும். எந்த நம்பரையெல்லாம் பெருக்கணும்? ஐம்பது. ஒன்று பெருக்கல் ஐம்பது ஐம்பது, கரெக்டா? மைனஸ் இருக்கணும். அப்போ இந்த நம்பருக்கு மைனஸ் போடுவோமா? ஈக்குவல் டு ஐம்பது. இதே கணக்கை நம்ம திருப்பி எழுதிக்கலாம்ல. ஐம்பது பெருக்கல் ஒன்று ஈக்குவல் டு ஐம்பதுன்னு எழுதிக்கலாம். ஐம்பதுக்கு மைனஸ் கொடுக்கலாம் இல்லையா? இது ஒரு ஆன்சர். இங்கே ரெண்டு சாய்ஸ் கிடச்சிருக்கு. வேறு ஐம்பது எப்படி கிடைக்கும்? பத்து பெருக்கல் அஞ்சு ஐம்பது, ஏதாவது ஒரு நம்பருக்கு மைனஸ். இதையே பத்து பெருக்கல் மைனஸ் அஞ்சு போட்டாலும் என்னதான்? மைனஸ் ஐம்பது. எல்லாமே என்ன ஐம்பது? மைனஸ் ஐம்பது. வேற என்ன வழி இருக்கு? இருபத்தஞ்சு ரெண்டால பெருக்குன்னா ஐம்பது. மைனஸ் இருக்கனால ஏதாவது ஒரு நம்பருக்கு மைனஸ். அடுத்ததுல ரெண்டுக்கு மைனஸ் போட்டுக்கலாம், மைனஸ் ஐம்பது. ஸோ இந்த மாதிரி ஆறு வழிகளில் நாம் மைனஸ் ஐம்பது கொண்டு வரலாம். சரியா? கொள்குறி வகை வினாக்கள். பின் வருவனவற்றில் எதன் மதிப்பு மைனஸ் முப்பதாக இருக்கும்? இங்கே எதுக்கு மைனஸ் முப்பது வரும்னு பார்க்கலாம். பார்த்த உடனே இங்கே பாருங்க, ஆறு அஞ்சு முப்பது, ஒரு நம்பருக்கு மைனஸ் இருக்கு. அப்போ இதுதான் ஆன்சர். சரியா? இந்த கேள்வி பாருங்க. அஞ்சு பெருக்கல் ரெண்டு கூட்டல் அஞ்சு பெருக்கல் அஞ்சு ஈக்குவல் டு அஞ்சு பெருக்கல் ரெண்டு பிளஸ் அஞ்சு. இச்சமன்பாடு குறிக்கும் பண்பு யாது? உங்களுக்கு இந்த கணக்குல சொல்லிக் கொடுத்தேன் இல்லையா? இந்த கணக்கு பண்ணும்போது உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன் என்ன பண்பு? பங்கீட்டு பண்புன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பண்பு தான் இது, பங்கீட்டு பண்பு. இதை விளக்கமா எழுதணும் அப்படின்னா என்ன பண்புன்னு எழுதணும்? கூட்டலின் மேல் பெருக்கலின் பங்கீட்டு பண்பு.
அடுத்த கேள்வி, பதினொன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று. ஒரு நம்பரை ஒன்றால் பெருக்கினா அதே தான் ஆன்சர், பதினொன்று தான் கிடைக்கும். மைனஸ் இருக்கிறதுனால என்ன பதினொன்று? அதே மைனஸ் பதினொன்று. அடுத்த கேள்வி, மைனஸ் பன்னிரெண்டு பெருக்கல் ஒன்பது. பன்னிரெண்டு ஒன்பது எவ்வளவு? நூற்றி எட்டு. மைனஸ் மைனஸ் என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். ஸோ இதுதான் ஆன்சர். ஸோ இவ்வளோ தான் பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் இருக்கக்கூடிய கணக்குகள். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். கணக்கு செஞ்சுட்டு ஒரு முறை நீங்களாக செஞ்சு பாருங்கள். அப்போ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். All the best. Thank you.